ஐயோ, உன்னை பார்த்தது எனக்கு ஏறுது. தேவதையின் ரகம் தகதில்லதா வெண்ணிலவு முகம். என்னங்க கேக் இல்லாம எப்படிங்க பர்த்டே வந்துட்டு?
ஆமால.
எங்க அண்ணன், அதனால எங்க அண்ணன் பாடண்ண இன்னைக்கு எல்லாருக்குமே கேட்க வைக்க. ஓராயிரம் ஆண்டுகள் சேமித்த காதல் இது. ஓ, நூறாயிரம் ஆண்டுகள்.
சௌக்கியமா சௌக்கியமா கண்ணே சௌக்கிய. சூரியன் வந்து வாவிடும் போது, சூரியன் வந்து வாவிடும் போது, சூரியன் வந்து வாவிடும் போது என்ன செய்யும்? ஆனா எனக்கு அப்புறம் இன்னும் பெட்டரான ஒரு பயங்கரமான சிங்கர் வர போறாரு. என் வார்த்தையில சொல்ல போறேன்னா ஹை பட்ஜெட் உதித் நாராயண் அப்படித்தான் நான் சொல்லுவேன். யாரு நினைக்கிறீங்க? நம்ம அஜய் தான். வாங்க சார், வாங்க வாங்க வாங்க.
என்னென்னலாம் சொல்ற பாருங்க. ஒரு பெரிய கைதட்டல் நம்ம புண்ணியாக்கு கொடுத்துடலாம். ரொம்ப கஷ்டம் அந்த பாட்டை லைவ்ல பாடுறது. ஆல்வேஸ் ராக் ஸ்டார், அது வந்து ரஹ்மான் சார் கிட்டே அவங்க ஒர்க் பண்றாங்க. அண்ட் இமான் சார், நிறைய பெரிய பெரிய மியூசிக் டைரக்டர். இப்ப சனானனுக்கு பாடின நம்ம சூர்யா சார் ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க இங்க? ரெட்ரோ படம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ரெட்ரோல வந்துட்டு எதற்காக அந்த பாட்டை பாடினது இவங்க தான். ஸோ ஒரு பெரிய கைத்தட்டல் அதுக்குமே கொடுத்துருங்க. ஸோ கடவுளோட பிளஸிங் அவங்களுக்கு வந்துட்டு பரிபூர்ணமா கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நிறைய நிறைய பாட்டு பிளேபேக்ல பாடி புண்ணிய அசத்தணும். நம்ம ஊர்ல அதை வந்துட்டு அதே அந்த பாட்டை இங்க வந்துட்டு சிறப்பா பாடணும்னு சொல்லி நான் வந்துட்டு கடவுளை ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you, thank you so much Punya. இன்னும் நிறைய பாட்டு இந்த மாதிரி பாடுங்க. ஓகே, எத்தனை பேர் எங்க இளைய தளபதி விஜய் நான் ஃபேன்ஸ் இருக்கீங்க? ஓகே ஓகே ப்ரோ, அப்படியே அந்த வண்டியை ஜிப்சி எடுத்து சர்ருன்னு கிளம்பி சென்னை வரைக்கும் போயிட்டு வந்துடலாமா மக்களை கூப்பிட்டு? Yeah. Yeah, one, two. வெட்டி விடு வினை தகுதி ஏற்றி விடு உன்னை உன்னுடைய துணையே முந்தானை. இவள் ஒரு அதிசய புலி, இவள் இருபது நகமது மொழி, அதை அறிந்திடு பகைவனி வழி. ஓஹோ.
ஒரு பொறுமையே இல்லைங்க, எல்லாம் டமால் டிமில் டமால் தான்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
கல்யாணம் ஆனா பாத்திரம்லாம் பறக்க போகுது.
ஏ, ஆஃபர்னு நினைச்சேன்டா.
யார் கொடுத்து வச்சாரோ. அது சரி. அதாவது அண்ணன் வந்து அழகா சொன்னாரு மேடையில வந்துட்டு வாழ்த்துறது அதெல்லாம் சூப்பர். ஆனா என்னன்னா ஒரு கேக்கு, ஏன்னா என்ன கேக் இல்லாம எப்படிங்க பர்த்டே வந்துட்டு எங்க அண்ணன், அதனால எங்க அண்ணன் பாடண்ணன் இன்னைக்கு எல்லாருக்குமே கேக் வாங்கி கொடுப்பாரு.
ஆமால, சொல்லவே இல்ல.
சோ போகிறப்ப அவர் விடாதீங்க, பத்திரமா புடிச்சுக்கோங்க. அண்ணன் கேக்குன்னு கேளுங்க, அதையும் வாங்கி தருவாரு எங்க அண்ணன் வாரி வள்ளல். சோ இப்ப எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பாட்டு. எத்தனை பேர் இருக்கீங்க? ஏஆர் ரஹ்மான் சாரோட ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? ரைட்,
அது இருக்கட்டும். தனுஷ் ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க? பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
இருக்காங்க இருக்காங்க. சரி சீக்கிரம் சொல்லுமா, டைம் ஆகுது.
வா வா வா, நான் சொல்லணும் சொல்லணும். இல்ல, இந்த பாட்டுல ஒரு செமையான ஒரு டயலாக் இருக்கு. அது சொன்னா என்ன பாட்டு நீங்க கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சரியா? ஓகே, ரெடியா?
ரெடிங்க, ரெடியா தானே வந்திருக்கோம் எல்லாரும். சொல்லுங்க.
சரி சரி, கொஞ்சம் பில்டப் பண்றேன், அவ்வளவுதான். ஓகே, இப்போ நான் பலார்னு அறைவேன்.
ஓ மேல
இரு கேளு. இப்போ நான் பலார்னு அறைவேன், மூடின்னு வாங்கிக்கணும்.
சரி சரி, வாங்கிக்கிறேன்.
சொல்லு. டயலாக் சொல்லு.
என்ன டைலாக் தெரியாதே.
நீ அட்ரி செல்லோன்னு சொல்லணும்.
நீ அடி புண்ணியா, நீ அடிக்காம யார் அடிப்பா சொல்லு. ஐயோ பசங்கெல்லாம் ஜாலியா.
பண்ணுங்கடா பண்ணுங்க. ஐயோ, கரெக்டாவே வரல.
நீ இருக்கிறிய லண்டன் கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவள கட்டாயா. நீ இருக்கிறிய ஜாப்னா கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவள கட்டாயா. களி தொக்கு
உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு. நான் தானே மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு.
சி சி சீன்னு போட வேணானும் சீலர போல, ஐயோ பல பலன்னு ஜொலிக்கிறியே வார்னிஷ போல. ஏ சீன்னு போட வேணானும் சீலர போல, ஐயோ பல பலன்னு ஜொலிக்கிறியே வார்னிஷ போல. ஏ வார்னிஷ போல, ஐயா வார்னிஷ போல.
ஆ,
ஏ ஏ ஏ
ஆ,
ஏ ஏ
ஆ,
ஏ கியா போலே அம்மா போலே உன்னை தூக்கின்னு ஜாவா போல செல்ல குட்டி ஓடி வாடி வாச்சா மேல.
ஐயோ கஹவாலே கிதர்வாலே தகோ எடுத்த பாலிப்பே தகோ தவா எடுத்துக்கோ மகமே.
உன் வாயில போட்டு மிளம்பிடா ஜருதாமா, ஐயோ ஹிந்தியில சொன்னா நான் பியாரு கருதாமா. உன் வாயில போட்டு மிளம்பிடா ஜருதாமா, ஐயோ ஹிந்தியில சொன்னா நான் பியாரு கருதாமா, உன்னை பியாரு கருதாமா.
நீ இருக்கிறியோ ஓலக்கொட்டாயா?
சாஞ்சி சும்மா வாட்டமா இருக்கிறியே, வாட்டர் பாக்கெட் மூஞ்சி.
காஞ்ச மிளகு போல நான் இருக்கிறேனே, என் மனசு உசுப்புறிய, நீ மீன போல அஞ்சி.
அப்படியா? Thank you, thank you. கை தட்டலாம், தட்டலாம். அவங்க எது என்னடா இது, இந்த பசங்க இப்படி எல்லாம் பண்ணி பார்த்தது இல்லை, டிஃப்ரெண்டா பாக்குறாங்க. Thank you, thank you. கை தட்டி அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.
அது சரி, அந்த என்ன கொட்டையா, அந்த என்ன கொட்டையா முதல்ல?
ஆமா ஆமா, நான் புதுசு புதுசா சொல்றாங்க, எனக்கு புரியல.
ஃபர்ஸ்ட் லண்டன் கொட்டாயா? ஆமா, எவ்வளவு நாள் தான் ஓலை கொட்டான்னு பண்ணாம சரி லண்டன் கொட்டை, ஜாஃப்னா கொட்டை, கொழம்பு கொட்டை அப்படின்னு ஏதாவது.
அது என்ன? கொஞ்சம் விலங்குல தான் கொஞ்சம் கஷ்டப்படுறேன் இருக்கேன்.
ஓகே, அடுத்து வந்துட்டு ரசிகர்களோட விருப்பத்தை என்னங்க, ஒரு உதித் நாராயண் சாரோட பாட்டு ஒண்ணு கேட்டேன்.
ஓகே, அடுத்து சரி சரி.
இந்த பாடல் மூலியமா தான் மக்களை நான் வந்துட்டு இன்னைக்கு உங்க முன்னாடி எல்லாம் டிராவல் பண்ணி இவ்வளவு பெரிய மேடைகள்லாம் நான் வந்துட்டு பாடிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு அந்த ஒரு பாட்டு தான் காரணம். அதுக்கு முன்னதாக வந்துட்டு சூப்பர் சிங்கர் அந்த மேடைக்கும் பிளஸ் விஜய் டெலிவிஷன் இந்த ரெண்டு விஷயம் இல்லை அப்படின்னா நாங்க யாருமே இங்க வந்துட்டு உங்க முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு திறமைக்கு அங்கீகாரம் கொடுத்து ஒரு இங்கிருந்து மூலையில இருக்கிற மக்களை வந்துட்டு சிகரத்துக்கு கொண்டு போய் உட்கார்ந்து வச்சு அழகு பார்த்த ஒரு சேனல், ஒரு மேடை தான் அந்த ஒரு விஷயம். அண்ட் சூப்பர் சிங்கர் டைரக்டர் ரோஃபா மேம் அவர்களுக்கும் இந்த ஒரு நேரத்துல நாங்க எல்லாமே நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா அந்த மனுஷன் இல்லைன்னா நாங்க எல்லாருமே இப்படி நாம வந்துட்டு பாட முடியாது. எங்களுக்கு அந்த வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுத்தவங்க அவங்க. அதுல ஏன்னா எங்க இருந்து வரோன்றத விஷயத்தை நம்ம மறக்கவே கூடாது, பழைய எப்பவுமே மறக்க கூடாது. அது நாங்க யூஸ்வலா எல்லா ஸ்டேஜுமே இந்த thank பண்ணுவோம். அது மாதிரி தான் இங்க முன்னாடியும் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இங்கேயுமே ஜாஃப்னா மக்கள் எங்க மேல வச்சிருக்கிற அந்த ஒரு நம்பிக்கை, இன்னைக்கு நான் வந்து 8th time நான் வரேன்னா அது என் மேல வச்சிருக்கிற அந்த ஒரு நம்பிக்கை தான். 8வது வாட்டி இங்க வரதுக்கு அந்த கூட்டம் நம்ம பாஸ்கர் அவர்களுக்குமே நன்றி, இந்த கோவில் நிர்வாகத்தினர் எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி, மக்களாக எல்லாருக்குமே. ஏன்னா இந்த ஒரு ஸ்டேஜ் இந்த ஏற்பாடு எல்லாம் பண்ண அந்த பாவம் உழைச்சிருக்காங்க, ரொம்ப நாளா உழைச்சிருக்காங்க. ஒரு பெரிய கைத்தட்டல் நம்ம பசங்களுக்கு கொடுத்துடலாம், ப்ளீஸ் கொடுத்துருங்களேன். Thank you, thank you, thank you, thank you so much, thank you. ஆஹா, பாடுறதுக்கு முன்னாடி எவ்வளவு விசில், எவ்வளவு விசில், எவ்வளவு விசில். சஹானா சார சஹாரா புகழ் பூத்ததோ ஓ பூமிக்கும் வானுக்கும் விரிகின்ற தூரத்தை பூக்களில் நிரப்பட்டுமா? பூக்களின் சாலையில் பூனை வானத்தில் நடக்கட்டுமா? ஓராயிரம் ஆண்டுகள் சேமித்த காதல் இது. ஓ, நூறாயிரம் ஆண்டுகள் தாண்டி வாழும் இது. ஓராயிரம் ஆண்டுகள் சேமித்த காதல். சஹாரா சாரல் தூவுதோ. என் விண்வெளி தலைக்கு மேல் திறந்ததோ அடடா. அந்த வெண்ணிலா வீட்டுக்கு நுழைந்ததோ, அது என்னுடன் தேநீர் கொண்டதோ. ஓராயிரம் ஆண்டுகள் சேமித்த காதல் இது. நூறாயிரம் ஆண்டுகள் தாண்டி வாழும் இது. சாரல் தூவுதோ, சஹாரா பூக்கள் பூத்ததோ. Thank you, thank you, thank you. மிக கடினம். தானா வந்த சொந்தமே, உன்னை தழுவ தினம்
நீண்ட காலம் அந்த பிள்ளையை வாழ வைக்கணும் என்று சொல்லி எங்க திவிஷாண்ட அம்மா அப்பா எல்லாம் வந்திருக்கின்ற வந்து வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களிடமும் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுங்க. திவிஷா போங்க, கிட்ட போங்க, வாங்க அம்மா வாங்க, மேடைக்கு வாங்க, அப்பா அம்மா வாங்க. உண்மையிலே திவிஷாவினுடைய அந்த வெற்றிக்கு பின்னால அவருடைய முயற்சி, அவருடைய அர்ப்பணிப்புக்கு முக்கிய இடம் இருக்கிறதோ இல்லையோ, அவர்களுடைய பெற்றோர்களுடைய அர்ப்பணிப்பு மிக மிக முக்கியமானது இல்லையா? எப்படி உணர்றீங்க இந்த நேரத்துல ஒரு மேடையில ஒரு இசை நிகழ்ச்சியில உங்களுடைய பிறந்த தினத்தை உங்களுடைய அப்பா அம்மாவோட ஒரு பிரம்மாண்டமான ரசிக பெருமக்களுக்கு மத்தியிலே இலங்கை முதல் தரமான இசைக்குழுவினுடைய இசையோடு முதல் தரமான ரசிக சொந்தங்களினுடைய கரகோஷத்தோடு தென்னிந்திய நட்சத்திரங்களுடைய வரவோடு இந்த மேடையிலேயே தன்னுடைய பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அவருடைய அம்மா அப்பாவுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிருங்க. தாய் ஒரு வர்த்தக துறையைச் சேர்ந்த ஒரு ஆசிரியர் பெருந்தகை, தந்தையாரும் ஒரு பிரபல பாடக நட்சத்திரம். இருவரும் சேர்ந்து பெற்றெடுத்த ஒரு மங்கை இன்று இலங்கை மண்ணிலே ஒரு புகழ்பெற்ற நட்சத்திரமாக மாறிக்கொண்டிருக்கின்றார். வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். தொடர்ந்தும் உங்களுடைய பயணம் தொடர வேண்டும் என்று சொல்லி.
Thank you Anna, thank you so much. எனக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் thank you so much, thank you so much.
அம்மா ஏதாவது பேச முடியுங்களா? இல்ல இல்ல, ரைட், பேசுங்க பேசுங்க அம்மா.
வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Thank you. இந்த என்னோட மகள் பர்த்டேக்கு எல்லாரும் விஷ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thank you.
Wish பண்ணா மட்டும் காணாது, விஷயங்கள் ஒன்றும் இல்லையா? ரைட், விடியட்டும். ஓகே, அந்த களைப்போட நித்திர முடிஞ்ச களைப்போட பிரீத். வாங்க அஜய் கிருஷ்ணா மற்றும் புண்ணியா, இவர்கள் இருவரும் வந்தா எனக்கு வேலை இருக்காது.